பொருட்பால் அதிகாரம் 53. சுற்றம் தழால்.
பொருட்பால் அதிகாரம் 53. சுற்றம் தழால்.
பற்றற்ற கண்ணும் பழைமை பாராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள.
பற்றற்ற கண்ணும் பழைமை பாராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள.
விருப்பறாச் சுற்றம் இயையின் அருப்பறா ஆக்கம் பலவும் தரும்.
விருப்பறாச் சுற்றம் இயையின் அருப்பறா ஆக்கம் பலவும் தரும்.
அளவளா வில்லாதான் வாழ்க்கை குளவளா கோடின்றி நீர் நிறைந்தற்று.
அளவளா வில்லாதான் வாழ்க்கை குளவளா கோடின்றி நீர் நிறைந்தற்று.
சுற்றத்தால் சுற்றப் படவொழுகல் செல்வந்தான் பெற்றத்தால் பெற்ற பயன்.
சுற்றத்தால் சுற்றப் படவொழுகல் செல்வந்தான் பெற்றத்தால் பெற்ற பயன்.
கொடுத்தலும் இன்சொலும் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தால் சுற்றப்படும்.
கொடுத்தலும் இன்சொலும் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தால் சுற்றப்படும்.
பெருங்கொடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்து இல்.
பெருங்கொடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்து இல்.
காக்கை கரவாக் கரைநுண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள.
காக்கை கரவாக் கரைநுண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள.
பொதுநோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர்.
பொதுநோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர்.
தமராகித் தற்றுறந்தார் சுற்றம் அமராமை காரணம் இன்றி வரும்.
தமராகித் தற்றுறந்தார் சுற்றம் அமராமை காரணம் இன்றி வரும்.
உழை பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்திருந்து எண்ணிக் கொளல்.
உழை பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்திருந்து எண்ணிக் கொளல்.